ஒட்டி வா முண்டை, என்ன பின்னாடியே வர?
ஏ கீரை முண்டை நீ வா, நீ எங்கிட்டு உங்ககிட்டே போற?
தனனா தனனா.
ஏ தரணா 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 தனானா.
நான் ஆட்டுறதுக்கு முன்னாடி நீ ஆட்டினா விளங்குமா?
தம்பி இங்கன வேணா, தம்பி இங்கன வேணா, ஏ இருடி, இங்கன வேணா ரைடா இருக்கு, மானாமல்ல பைபாஸ்ல ரூம் போட்டு தரோம்.
விளங்குமா?
என்ன என்ன
என்னையா இங்க வந்து தனியா ஆட்டிக்கிட்டு இருக்கியாமே?
ஏ என்னடா வயசான ஆளு கம்பு கூட்டிட்டு போய். ஏம்மா உன் கருப்பு போய் பத்திரம், என் கருப்பு பைக்கு உள்ளே வரையாமல
ஏங்க ஆனாதான் உள்ள வச்சிருக்கேன் அந்த பையன்.
வெளியே எடுங்க, தீயை வச்சு சுட்டு விடுறேன்.
நீ சுத்துன.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண சொல்லுங்க.
என்ன சார்? அப்படியா?
ஆமாம் சார்.
பிளாஸ்டிக்கில் ஒன்று இருக்கு, அதை போய் செய்யுங்க சார். கொண்டு போட்டுக்கிட்டு வர்றேன் பூரா அடிக்கிறேன், அங்கே போகிறேன், தேன் கொட்டை குலைவு கொட்டினோம்னு வந்துடுறாங்க. நல்லா போய் ராட்டை கலைக்க போகிறாங்க குலைவு.
ராதா ஏதாவது ஏற்பாடு பண்ணு குத்துற மாதிரி.
அது என்னம்மா பண்ணுறது? அவன் மாத்திரையை மாற்றி போட்டேன். நான் வயகரா போடுறதுக்கு அவன் வயிற்றாலகரா போட்டேன். அதான் விண்ணு விண்ணுன்னு அந்த இதுதான்.
நீனாவது ஒழுங்கா பண்ணு.
அவன் பண்ணலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு லேசாக உலக்கை அப்படி டச் பண்ணும். டச் பண்ணாதான் பூணு லாங்கு.
இனிமே நான் டச் பண்ணி பாலா போனேன் போ.
அவன் உருகிட்டானே. என் கண்ணாடி ஓவியமே, நான் கண்ணடிச்ச ரத்தினமே, நீ என்ன அணத்துனாலும் குசு ஓடுற தடத்தை கூட பார்க்க முடியாதுடா ஐயா.
ஏய் வந்ததுல இருந்து நம்ம நாடகத்துக்கு தான் வந்திருக்கோம், கேதக்காரன் வீட்டுக்கு வரல.
உரு திரண்டிருச்சு
ஊரு திரண்டிருச்சு,
நல்லாங்குளம் ஒத்துமையாயிருச்சு, உள்ள ஒத்துமையாயிருச்சு,
நல்லாங்குளம் ஒத்துமையும் ஆயிருச்சு, உள்ள ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு. ஆஜா கண்ணாச்சி நம்ம நல்லதொரு ஆட்டம் போடுவான் ஆஜா கண்ணாச்சி.
ஏய் நாடு திரண்டிருச்சு.
மாணிக்க கோபுரமே என் கண்ணே மர அட கண்டாங்க வாசிரா மரகத கோபுரமே ஆண்டவா. ஏழை சந்திரமதி நினைச்ச அந்த தத்தினி முடிச்ச நீ இங்கே வர்ற.
ஐயா, நீ சோகப்பாட்டு பாடினதுக்குள்ள இவன் கட்டி பிடிச்சி அழுக்கிறானேயா.
ஒண்ணு நீங்க பண்ணுங்க, இல்லாட்டி என்னையவா
பண்ணுப்பா.
தானும் படுக்க மாட்டேன் தள்ளியும் படுக்க மாட்டேன் தரிச்ச முடிச்சவனைய.
நான் வந்து நடுவுல படுத்துக்கிறேன்டா.
எல்லாருக்குமா?
அவன் தான் மெத்த, அவனை போட்டு அடி.
திருவாரூர் தேரு பக்கவாடி திருவிழா உனக்கு வைக்கிறேன்.
ஏ திருவாரூர் பக்கம் வாடி, திருவிழா உனக்கு வைக்க வாடி.
ஒவ்வொரு ஒம்பளையும் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேதிரி கூட்டு வரேன், நீங்கள் அடிச்சடிச்சு விரட்டி விடுறீங்களடா.
பைனான்ஸ் கொடுத்துருவோம், சும்மா வேணாம்.
பைனான்சியே நட்டத்துலேயும் போது இரு, பக்கத்தில் போங்க. அப்போ வெந்தவனே கரண்டியை போட்டு எடுத்துட்டு வந்துடணும். அப்பத்தை கைவிட்டு விளையாடக்கூடாது. ஏன்னா இந்த அப்பம் வந்து எண்ணூறுரூவா.
என்ன அவ்வளவு காஸ்ட்லி அந்த அப்பளம்?
சார் எண்ணூறுரூவா சொல்றீங்களே, சாப்பிட்டா இருக்குமா இல்லை எப்படி இருக்கு?
சாப்பிட்டா இருக்காது, ரோமமா இருக்கும். போ. ஹை குவாலிட்டி ஹை குவாலிட்டி என்ன சொன்னாலும் பாடுவேன். ஹை குவாலிட்டி ஹை குவாலிட்டி பிராண்டு ஜவுளி கோட்டி. மழை வருது மழை வருது கொடைய புடிங்க, அட மத்தியான நேரத்துல மசாலா ரங்க.
மழை வருது மழை வருது கொடை புடிங்க, அட மத்தியான நேரத்தில மசாலா ரங்க.
ஆண்டி நீங்க ஜிம்முக்கு போவீங்களா?
ஏன் ஏன் ராதா கேக்குறீங்க?
மசூஸ் நல்லா இருக்கும்.
ம்
இது ஒண்ணுதான் தெரியும்.
வேற ஒண்ணும் தெரியாதா?
நல்லா அந்த பயலை பத்தி எனக்கு தானே தெரியும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தேங்காய் வாழைப்பழம் பத்தி சூடம் எல்லாம் வாங்கிட்டு வந்து இருபத்தஞ்சு முழம் கதம்ப மாலை போட்டு மல்லிகைப்பூ மாலையெல்லாம் வாங்கி போட்டு பத்தியை பொருத்தி சூடத்தை பொருத்தி கடைசியில் தொட்டு கும்பிட்டு.
ஏன் ஏ மாலை ஓட்டு போட்டு ஆ.